இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலில் பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே மினி பாதுஷா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இது செய்யறதுக்கு ஒரு 200 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு, 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் புளிக்காத தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதில் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாவோட இந்த நெய் தயிர்லாம் நல்லா கோட்டா வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்ச மாவை நான் செய்கிற மாரி செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா லேயர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாவை அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. அது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாகு செஞ்சுக்கலாம். ஒரு 200 கிராம் சர்க்கரையை அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இதில் கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். பாகு கம்பி பதம் எதுவும் வரக்கூடாதுங்க. லேசாக பிசு பிசுன்னு இருந்தால் போதும். நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் செய்வோம்ல, அது மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி 2-3 சொட்டு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுருங்க. அப்போ தான் கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து நான் செய்கிற மாரி செஞ்சுக்கோங்க. நடுவில் அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுமாரி எல்லா மாவையும் ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். இதை அப்படியே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். ஆயில் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாக தான் இருக்கணும் ஹீட்டு. பொரிச்சதை அப்படியே சூடாக எடுத்து நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். இது ஒரு மினிமம் 2 ஹவர்ஸ் ஊறினா தாங்க நல்லாயிருக்கும். நான் வீடியோ காட்டுறதுக்காக உடனே எடுத்துட்டேன். நல்லா ஊறணுங்க இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தமாரி குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.